أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
Surah At-Tariq.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். வானத்தின் மீதும் விடிவெள்ளியின் மீதும் சத்தியமாக. விடிவெள்ளி என்னவென்று உமக்கு அறிவிப்பது எது? அது இலங்கும் ஒரு நட்சத்திரம். ஒவ்வொரு ஆத்மாவுக்கு ஒரு பாதுகாவலர் இல்லாமல் இல்லை. எனவே தான் எதனால் படைக்கப்பட்டிருக்கிறான் என்பதை கவனித்து பார்க்கட்டும். குதித்து வெளிப்படும் ஒரு துளி நீரினால் படைக்கப்பட்டான். அது முதுகந்தண்டிற்கும் விலா எலும்புகளுக்கும் இடையிலிருந்து அது வெளியாகிறது. இறைவன் மனிதன் இறந்தபின் அவனை உயிர்ப்பித்து மீட்டும் சக்தி உடையவன். ரகசியங்கள் யாவும் வெளிப்பட்டுவிடும் அந்நாளில் மனிதனுக்கு எந்த பலமும் இராது. அவனுக்கு உதவி செய்பவனும் இல்லை. திரும்ப திரும்ப பொழியும் மழையை உடைய வானத்தின் மீது சத்தியமாக, தாவரங்கள் முளைப்பதற்கு பிளவுபடும் பூமியின் மீதும் சத்தியமாக. நிச்சயமாக இது Quran சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து அறிவிக்கக்கூடிய வாக்காகும். அன்றியும் இது வீணான வார்த்தைகளை கொண்டது அல்ல. நிச்சயமாக அவர்கள் உமக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறார்கள். நானும் அவர்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறேன். எனவே காபிர்களுக்கு நீர் அவகாசம் அளிப்பீராக, சொற்பமாக அவகாசம் அளிப்பீராக.